கொஞ்சம் லைனா பாபா, யா லைனா கொஞ்சம் கிட்ட பாருங்க.
பாருங்க, எல்லாரும் வரிசையில் வந்து நிற்கணும்.
சின்ன
எல்லாருக்கும் வந்து பொக்கே கொடுத்து இப்போ வர வைக்கணும். எல்லாரும் திவினேஷ்
கொஞ்சம் அப்படியே பின்னுக்காங்க எல்லாரும். பின்னுக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ரைட் ரெடி. கொஞ்சம் இடம் விடுமா அவங்கள வரது. பாபா ரைட் எல்லாம் இங்கே பாருங்க. ரெடி. தாரம் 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 உங்களுக்கு இவர் ஓகே. அந்த பக்கம் கொடுங்க அண்ணா. அண்ணா ஏய் ஓகே பிடிங்க.
வந்துட்டு
சின்ன ஓகே பிடிங்க.
எல்லாரும் வந்துட்டு இன்றைக்கு குட்டிஸ் எல்லாம் வந்துட்டு நான் அர்ச்சனா எல்லாம் சின்ன வந்ததே இல்லை. எல்லாம் வந்த பிறகு தான் தொடர்ச்சியாக வந்து என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
ஓகே எல்லாம் ரைட்டா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
என்ன செகண்ட் டைம் வந்துருக்கிறீங்க, என்னென்ன மாதிரியான பாட்டுகள் இந்த முறை படிக்க போறீங்க?
இன்னும் சொல்லலை, அவங்க சொன்னாதான் நான் பாட முடியும்.
சரி, உங்களோட வாய்ஸில் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ஓகே. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
வணக்கம் தம்பி புவனேஷ்,
பேசுறா.
எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க.
என்ன மாதிரி ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
என்ன பாட்டு பாடுற?
முன்னால நானும் பாறேன் பின்னால நீ அந்த பாட்டை படிங்க. நீங்க பழமையா படிப்பீங்க?
என்ன பாட்டு பாட போற?
நீங்க விரும்பின பாட்டு படிங்க.
யோசி.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள், இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
Very happy.
யுவனேஷுக்கு ஒரு நடுவில் ஒரு இடத்தை போடுங்க, அவர் வரட்டுமா உள்ள.
மூத்த மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பற்றி எரியாதோ, ஜானுதம் மருதங்கம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம், புல்ல இரவோ சொல்லா உறவோ, எல்லா ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ.
கண்ணாளா என்னாளா பெண்ணாளா, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை.
நன்றி அம்மா.
அனைவருக்கும் வணக்கம் யாழ்ப்பாணம் மக்களே. நான் தான் உங்களோட சரிகமப புகழ் ஹிமித்ரா ரவிச்சந்திரன் பேசுகிறேன்.
ஏய் பின்னுக்கு வாங்க கொஞ்சம் பிள்ளை.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ஜஃப்னாக்கு வந்ததுக்கு. இந்த நல்லுள்ளங்களுக்கு முன்னுக்கு வந்துட்டு இவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸை நான் மட்டும் இல்லை, என்னோட மொத்த ஃப்ரெண்ட்ஸுமே பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்காக இந்த ஒரு பாடல். முத்துநவரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட மெத்தையில நானும் கூட வர வேணுமே. தொட்டு தொட்டு சுகமும் கூட சுதியோடு கலந்து பாட, விட்டு விட்டு விலகியோட முடியாம போகுமே. நல்ல ராசா சொல்லு லேசா, ராசா இந்த ராசா இந்த ராணியோட பொருத்தமே.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மஹதி. திருப்பி இந்த ஸ்ரீலங்காக்கு வந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இங்கே ப்ரோக்ராம் வந்து ஆகஸ்ட் 5 நடக்க போது, எல்லாரும் மறக்காம வந்துருங்க. அண்ட் ப்ரோக்ராம்க்கு வெயிட் பண்ணுறேன்.
படிச்சு காட்டுங்க.
சில்லென்ற தீப்பொறி ஒன்று சிலு சிலு சிலுவன குழு குழு குழுவன சல சல சலவன பரவுதல் பார்த்தாயா,
அண்ணா
இதோ உன் காதலன் என்று விறு விறு விறுவன கல கல கலவன
1 minute 1 minute.
கேட்டாயா, உன் மெத்தை மேல் தலை சாய்கிறேன் உயிரை.
வணக்கம் ஸ்ரீமதி.
வணக்கம் அண்ணா.
செகண்ட் டைம் யாழ்ப்பாணம் வாரீங்களா, எப்படி உணர்றீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து அது ஃப்ளாப் ஆனதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட வந்தோம் யாழ்ப்பாண மக்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்கு. இந்த தடவை வந்து கண்டிப்பாக இந்த இதுவும் நடக்காது. இந்த தடவை எல்லாரும் ஜாலியாக ஃபன் பண்ணலாம். எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன்.
உங்களோட குரல்ல ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே அங்கம் உருகுதா தங்கம் கருகுதா வெக்கம் உடையதா முத்தம் தொடருதா சொக்கேத்தானே போகிறேனே கொஞ்சம்
புவனேஷ்
அவன் எடுத்த பாட்டு செவக்கு செவக்கு வத்தல, அவ அழகு சொல்ல வார்த்தை கூட பத்தல.
இதுதாம்மா இதுதாம்மா.
அட இப்போ இப்போ எனக்கு வேணும் வந்தல, அவ இல்ல இல்ல நெருப்பு தானே நெஞ்சில.
நீங்க ஒரு பாட்டு படிங்க.
ஓ ஒண்ணு ஒண்ணு என் நெஞ்சுக்குள்ள நின்னா கொஞ்சம் கொஞ்சமாக
ஹலோ, பாட்டு படிங்க. என்ன படிங்க?
வலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேச பேச விடேது இரவு.
அவ ஒத்த வார்த்தை சொன்னா ஓ என்ன சொல்லி என்ன அவ மாக்கி போன மண்ணா.
ஏழு கடல் தாண்டித்தா ஏழு மழை தாண்டித்தா என் கருத்து மச்சான் கிட்ட ஓடி வரும் மனசு. நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பார்க்கிற காட்சியா மனசு மாமா.
அண்ணா எடுக்கல. பலாலி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட சரிகமப லிட்டில் சாம்ப் சீசன் 5ஓட டாப் 10ல் 8 பேர் வராங்க. ஸோ அதில் வந்து நம்மளோட திவினேஷ், அபினேஷ், மற்றது புவனேஷ், ஸ்ரீமதி, அங்கால மகத்தி, தியானயன், ஹஷினி மற்றும் ஹேமித்ரா அவங்கெல்லாம் வராங்க இன்றைக்கி. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது என்ன நம்மளுக்கு வந்து இதுக்கு முதல்ல வந்து ஒரு சின்ன ஒரு வெதர் ஃபோக்கஸ் இஷ்யூவால் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து தடங்கலாக ஏற்பட்டது. ஸோ திருப்பி நாங்கள் வந்து செய்கிறோம். சரியாலையில் சன சமூக நிலைய விமான விளையாட்டரங்கில் செய்கிறோம் நாங்கள். ஸோ நாளைக்கு மறக்காமல் மாலை 6 மணிக்கு வந்துடுங்க. ஸோ உங்களோட டிக்கெட்டுகளை வந்து புக் my ஷோவில் வந்து புக் பண்ணிக்கொள்ளலாம். மற்றும் வந்து நாங்கள் கொடுத்துருக்க அட்ரஸுகளில் ஹரி ஏர்டெல்ஸில் மெயினாக அவங்களுக்கு வந்து டிக்கெட்ஸ் எல்லாம் வாங்கிக்கொள்ளலாம். அண்ட் இதுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து சமூக அதாவது ஸ்பான்சர்ஸாக இருக்கலாம் அண்ட் யூடியூபர்ஸ், டிக்டாக்கர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்டு மினக்கட்டு இங்கேருந்து நம்ம ட்ராவல் பண்ணி வந்திருக்க அனைத்து ஸ்பான்சர்ஸுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன். And as a Hari group of கம்பெனிலேருந்து இந்த இவெண்ட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். திருப்பியும் நாங்கள் வந்து பேபேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இவெண்ட் வந்து எவ்வளோ சக்ஸஸாக இருக்கும். ஸோ எல்லோரும் மறக்காமல் வந்துடுங்க. உங்களுக்கான பிடிச்ச பாடுகளை வந்து எல்லாம் ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க. Thank you.